ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பதினைந்தாவது ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பெரியதாமல் செருவு கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பதினைந்தாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் சாவித்ரி தலைமை வகித்தார். ஊராட்சி மன்ற தலைவர் ராஜமாணிக்கம், துணைத் தலைவர் பிரியா வடிவேல், வார்டு உறுப்பினர்கள் ஜெகநாதன், வைலட் மகேந்திரன், ராஜ்பாண்டியன், அஇஅதிமுக ஒன்றிய இணை செயலாளர் பரிதா, ஊஞ்சல் தேன்சிட்டு இதழ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிலம்பரசி, சத்துணவு அமைப்பாளர் லட்சுமி, சிக்கந்தர்பாய், அக்பர்பாய் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். பள்ளியின் சிறப்புகள் குறித்து தலைமை ஆசிரியர்கள் டி ஆர் ரவி, ரஞ்சன் தையாளதாஸ், கைலைநாதன், இரவி, சந்திரன், பட்டதாரி ஆசிரியர் சண்முகம், ஆசிரியர்கள் வேலையன், தமிழரசன், அருண் பிரசாத், மணிகண்டன், கார்த்திகேயன், வினோத்குமார், கலைமகள் நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் மதிக்குமார், உடற்கல்வி ஆசிரியர் தனஞ்செழியன் ஆகியோர் எடுத்துக் கூறினர். பள்ளி மாணவர்களின் பரதநாட்டியம், ஒயிலாட்டம், பத்ரகாளியாட்டம், நாட்டுப்புற நடனம் என கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இப்பள்ளி மாணவர்கள் வட்டார அளவிலும் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றிருந்தனர். அவர்களது பரிசு மற்றும் சான்றுகளை மேடையில் சிறப்பு அழைப்பாளர்கள் வழங்கினர். பள்ளி மேடையிலேயே நான்கு மாணவர்கள் முதல் வகுப்பில் சேர்ந்தனர். இப்பள்ளியின் புரவலர்களாக மேடையில் பத்து தலைமை ஆசிரியர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் ரூபாய் ஆயிரம் அளித்து சேர்ந்தனர். பள்ளியின் மாணவிகள் ஹேமதர்ஷினி, கவின்யா ஆகியோரின் பெற்றோர்கள் ஆண்டு விழா மேடையிலேயே பள்ளிக்கான சீர்வரிசையாக மின்விசிறி அளித்தனர். நிகழ்ச்சிகளை ஆசிரியர்கள் சக்திவேல், மான்விழி, ஹரிஹரன், நந்தினி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். மாணவர்கள் தனி திறமைகளை கொண்ட நடனங்களை ஆசிரியர் லட்சுமி, கணினி ஆசிரியர் ஷாலினி, காலை உணவு திட்ட பணியாளர்கள் உமா, சத்யா, மதிய உணவு பணியாளர்கள் லாவண்யா, ராஜம்மா, பள்ளியின் உதவியாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் ஆண்டு விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். முடிவில் ஆசிரியர் செல்வராஜ் நன்றி கூறினார்.